Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது பிடபிள்யூ தொண்ணூத்தஞ்சு ஜீரோ ஏழு Bolero Maxi truck plus power steering ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எஃப்சி வந்து பன்னெண்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ஒரு எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ரெக்கார்டு வந்து கரண்ட்டில் இருக்குது. லாஸ்ட் ஓனர் வந்து பாலக்கோடு. ரெக்கார்டு வந்து என்ஓசி கிளியர் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் ரெடியாக கொடுத்துருவோம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். எங்கே வண்டி வாங்குறதா இருந்தாலும் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. வண்டியில் வந்து நாலு டயருமே உங்களுக்கு புதுசாக கொடுத்துட்றோம். பாருங்கள், நாலு டயருமே புதுசு. வண்டியோட எஃப்சி வந்து பன்னெண்டு மாதம் இருந்தாலும் எஃப்சி பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு குறையும் இல்லை. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்க்கலாம், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தாலும் நாங்கள் அதை கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. அது உங்களுடைய பொறுப்பு தான். ரெக்கார்டு நாங்கள் கிளியராக கொடுத்துருவோம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குது. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. பிளாட்ஃபார்மெல்லாம் ஹெவியாக போட்டிருக்கிறாங்க. வண்டியில் சூப்பராக இருக்குது தொட்டி எல்லாமே. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட விலை வந்து ஒரு அஞ்சரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பேசும்போது பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிறந்த முறையில் உங்களுக்கு நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு நாலரை லட்ச ரூபாய் கேரண்டியாக ஃபைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா, அறுபது ரூபா இல்லை ஒரு எழுபது எண்பது போட்டாவே வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், சீட்டு எல்லாமே நல்லா இருக்குது, ரெக்கார்டோடு இருக்குது பாருங்கள். கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனர் அப்படின்னாலும் கிலோமீட்டர் வந்து கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு model Bolero Maxitruck plus power steering, ரெண்டு ஓனர், லாஸ்ட் ஓனர் பாலக்கோடு. வண்டியோட ரேட் வந்து ஒரு அஞ்சரை சொல்கிறாங்க. நேரில் வந்தால் பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இந்த வண்டிக்கு நாலரை லட்ச ரூபாய் வரைக்கும் மினிமம் மேக்ஸிமம் லோன் வசதி கிடைக்கும். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வே உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.